ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இப்போ நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான நாலு kitchen tips தாங்க. ஃபஸ்ட்டு டிப் என்னென்னா கீரை. நம்ம எந்த கீரை வாங்கினாலும் அதை கிள்றதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுவோம். ஸோ அந்த கீரையை எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுன்றது தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நமக்கு எந்த பார்ட்டு வேணும்ன்ட்டு பார்த்துட்டு அங்கே நம்ம டைட்டாக கையை வச்சு பிடிச்சிக்கிட்டு ரிமைனிங் இருக்க பார்ட்டை நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்ததில் ஏதாவது கீரைகள் இருந்ததுன்னா கொஞ்சம் பறிச்சுக்கலாம், இல்லைன்னா அப்படியே அதை போட்டுடலாம். மெயினாக இந்த டிப்பு வேலைக்கு போகிறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீதம் இருக்க கீரையை தனித்தனியாக இது போல் நம்ம பிரித்து எடுத்தோன்னா அதுக்குள்ளே புற்கள், தேவையில்லாத களை செடிகள், பழுத்த இலைகள் இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கீரையை பிரித்து பிரித்து இது எல்லாத்தையும் எடுத்துடலாம். எடுத்த பிறகு எடுத்த பார்ட்டை நம்ம அப்படியே பொரியலுக்கு தேவையான அளவுக்கு கட் பண்ணிடலாம். இல்லை குழம்புக்கு வேணும்னா பெருசு பெருசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் இது போல் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒன்று ஒன்றா எடுத்து தனித்தனியாக செஞ்சோன்னா ரொம்ப டைம் வேஸ்ட் ஆகும். ஸோ இது போல் பண்ணோன்னா ரொம்பவே சீக்கிரமாக முடிஞ்சிடும். இதே போல் எல்லா கீரையும் க்ளீன் பண்ணி எடுத்து நம்ம நேரத்தை மிச்சப்படுத்தலாம். செகண்ட் டிப் என்னென்னா கருவேப்பிலை. நம்ம கருவேப்பிலை மொத்தமாக வாங்கிட்டு வந்து வச்சுருப்போம். நம்ம அப்படியே அதை கவரில் வைக்கும் போது அது சீக்கிரமாக வந்து கலர் மாறிடும், அப்படி இல்லைன்னா அழுகி போயிடும். ஸோ அது அப்படி இல்லாமல் ரொம்ப நாள் கெடாமல் நம்ம வைக்கணும்னா இது போல் தனித்தனியாக கருவேப்பிலையை பிரித்து எடுத்துக்கலாம். நம்ம எல்லார் வீட்லேயும் பிளாஸ்டிக் டப்பா இருக்கும். அந்த பிளாஸ்டிக் டப்பாவில் ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டு இது போல் கருவேப்பிலை எல்லாத்தையும் அதில் போட்டு வச்சுக்கலாம். போட்ட பிறகு ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டு அதை கவர் பண்ணி க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ இதை நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கும் போது இருபது நாள் வரைக்கும் கெடாமலே இருக்கும் இது. மூணாவது டிப் என்னென்னா வேர்க்கடலை. நம்ம வேர்க்கடலை காலையில் நம்ம வேலைக்கு போகிற டைம்லேயோ இல்லை கிட்ஸை ஸ்கூலுக்கு அனுப்புகிற டைம்லேயோ வேர்க்கடலை தோலை பிரிக்கிறதுக்கு நம்ம முறத்தில் போட்டு புடைப்போம். சிலருக்கு புடைக்க தெரியாது. புடைக்க தெரியாதவங்களுக்கு இது போல் நம்ம வலை வச்சுருப்போம் இல்லைங்களா? ஸோ இதில் நம்ம வேர்க்கடலையை போட்டு லைட்டாக நம்ம ஷேக் பண்ணும் போது வேர்க்கடலை எல்லாமே தனியாக பிரிஞ்சு வந்துடும். அப்படி இல்லைன்னா லைட்டாக தூவுன மாதிரி நம்ம அதில் போட்டோன்னா அதில் தோல் மட்டும் தனியாக வந்துடும். ஸோ இது போல் நம்ம எல்லா வேர்க்கடலையும் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சிட்டோன்னா நம்ம தேவைப்படுறப்ப யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஃபோர்த்து டிப் பார்க்கலாம். நம்ம எல்லாருமே சமையலுக்கு பெருங்காயம் யூஸ் பண்ணுவோம். பட்டு கட்டி பெருங்காயம் உடம்புக்கு ரொம்பவே நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த கட்டி பெருங்காயம் நமக்கு தேவையான அளவு உடச்செடுக்க ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். வாங்கும் போது அது ரொம்பவே சாஃப்டாகவே இருக்கும். ஸோ அந்த சாஃப்டாக இருக்க ஸ்டேஜ்லேயே நாம் ஒரு க்ளீனான சிசர் வச்சு இது போல் சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது எடுத்த பிறகு லைட்டாக கொஞ்சம் ஈரப்பதத்தோடு இருக்கும். அப்போவே நம்ம சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்த பிறகு அதை ஒரு பிளேட்டில் போட்டு நம்ம இது போல் ஆற வச்சிடலாம். ஆற வச்ச பிறகு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரை எடுத்து அதில் நம்ம போட்டுக்கலாம். இப்போ நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணும்போது எத்தனை பீஸ் வேணுமோ அத்தனை பீஸ் நம்ம எடுத்துக்கலாம்.
இதை திரும்ப நம்ம ஹீட் பக்கத்தில் வைக்கக்கூடாது. ஏன்னா திரும்ப ஹீட் பக்கத்தில் வச்சோன்னா இது லைட்டாக மெல்ட் ஆகி ஒன்றோடு ஒன்று ஒட்டுறதுக்கு ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த tips எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிப் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.